ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்னு பார்க்கலாம். சாரதாவும் அதுக்கப்புறம் பாட்டி எல்லாருமே உட்காந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ சாரதா வந்து கேட்குறாங்க, ஏன் காவேரி மாப்பிள்ளை ஏதாச்சும் கோவமா இருக்காரா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போது கரெக்டாக நான் தான் அக்கா நான் தான் வந்திருக்கேன் அப்படின்றாங்க. யாருக்கடி யாருக்கடி அக்கா அப்படின்ட்டு சாரதா வந்து ரொம்பவே கோவமா கத்துறாங்க. என்னக்கா உங்களை நீங்க என்னோட வயசுல பெரியவங்க, அக்கானை தானே கூப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஒய்ஃப்னு சொல்லிட்டு வராங்களே, அவங்க வந்து ரொம்பவே கிண்டலா பேசிட்டு இருக்காங்க. உடனே சாரதா வந்துட்டு இப்போ நான் மயில் மாதிரி இருக்கேன், குரங்கு மாதிரி ஒருத்தது ஒப்பாட்டியா வேணும்னுட்டு அவர் போயிருப்பாரா? கண்டிப்பா அவர் போயிருக்க மாட்டாரு, இதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு செகண்ட் ஒய்ஃப்னு வந்திருக்க அந்த லேடி வந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா நிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போற எபிசோட்ல என்ன மாதிரி லேடிஸ் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.